ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், நான் சபரி கத்தால்காரன் இருக்கிறேங்க.
Hi friends.
இப்போ ஒரு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மூணு பேர்த்து இப்போ அக்கௌண்ட்டில் கூகுள் ப்ளேயில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இவரு பார்ப்போம். சபரி, இது எவ்வளோ இருக்குதுங்க? இருங்க, பாஸ்வேர்டை போடுங்க, எவ்வளோ பணம் இருக்குதுன்னு பார்க்கலாம். வேறு நெட்ஒர்க் ப்ராப்ளம் ரெண்டே வாங்கிட்டு தான் இருக்க மாட்டேங்குது. சட்டுன்னு போடுங்க, சுவிட்ச் ஆஃப் ஆயிர போகுது.
ஆமாங்க.
எவ்வளோ?
ரூ. 60 இருக்குங்க. ரூ. 60 இருக்கு பாருங்க.
60 ரூபா 49 பைசா. அடுத்து வந்து கத்தாலக்காரன் செல்லுக்கிற பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ கட் பண்ணாமல் காட்டுறோம்.
ம்.
நாங்களாம் ரொம்ப ஏழைங்க. இங்கே பாருங்க, 234 ரூபா 48 பைசா.
இவர் தாங்க அதிகமா வச்சிருக்கிறாரு.
நான் தான், ஆமாம், நான் தான் 1.5 லட்ச ரூபா வச்சிருக்கிறேன். இருங்க, பேலன்ஸ் செக் பண்ணுறேன். எண்பதுல செக் பண்ணுறேன், இருங்க.
ஐயோ சார்.
ஃப்ரெண்ட்ஸ், எண்பது அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1039 ரூபா 24 பைசா.
பாத்துங்க, யார் பணக்காரர் நீங்களே பாத்துங்க.
அப்போ ஆமாங்க, 1000 ரூபா பெருஞ்சுங்க. அதுவுமே கடன் வாங்கி வச்சுக்கிறேன் நானு.
வாங்க டீ சாப்பிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நிறைய இந்த மாதிரி ஃபன்னி வீடியோ வேணா சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில்.
ஆமாங்க.
பாய் எல்லாத்துக்கும்.